எவ்வளவு முக்கியம்னா, வாழ்க்கையில சொல்லுவாங்க, என் வாழ்க்கை ஏற்ற இறக்கமாவே இருக்கிறது. அதுக்கு காரணம் என்ன? அந்த ஏற்ற இறக்கம் இல்லாம வாழ முடியுமா? வாழ்க்கை அப்படியே அழகா போக முடியுமா? நேர்த்தியா முடியும். அதுக்கு காரணம் வந்து எங்க நமக்கு Greedy ஹார்ட் இருக்கோ, பேராசை இருக்கோ, அப்பொழுது வாழ்க்கை ஏற்ற இறக்கமா போகும். அது ஒரு ஜி, Greedy என்பது ஒரு ஜி. ஆனா ஃப்ளோவா ரிதமா போகும், ப்ளஷரா போகும். அதுக்கு காரணம் என்னன்னா, அந்த இடத்துல gratitude, heart of gratitude, heart of கிரீடின்னு இருக்கு, ஹார்ட் ஆஃப் Gratitude இருக்கு. இதுவும் ஒரு ஜி, அது ஒரு ஜி. இந்த ரெண்டு ஜியையும் எப்படி நாங்க பிடிக்கிறோம் என்பதை வச்சுதான் லைஃப் இருக்கு. எந்த அளவுல பிடிக்கிறோம். நன்றி அறிதல் உள்ள இருதயம், பேராசைன்னு சொல்லலாமா? அதனால ஜான்லி உங்களை ப்ரேயர்ல லீட் பண்ணும்போது உங்களோட Gratitude லெவல் வந்து அப்படியே இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்கு. நன்றி அறிதல் சஸ்டைன் ஆயிட்டே இருக்கு. அதை பிடிச்சி ஒரு மனுஷன் வாழ்க்கையில நன்றி அறிதல்ல வச்சுட்டே இருக்கும்போதுதான் தாவீது எப்படி சொல்றாங்க, அவன் நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான். கிராட்டிடியூட்ஸ் மேக்ஸ் Greatness க்குள்ள கொண்டு போகுது. டே பை டே கீழே போறதுக்கும் டே பை டே அப்கிரேட் ஆகுறதுக்கும் கிராட்டிடியூடும் கிரீடிலையும் தான் விஷயம். அது நம்ம பிதாவோடு இருக்கிற நன்றி அறிதல் இருதயம், சக உறவுகளோடு இருக்கிற நன்றி அறிதல் உள்ள.